தேரில் ஏறித்தான் மாமா மாமா தேவலோகந்தான் பார்ப்போம், தேடி பார்க்கலாம் வாமா வாமா தேவ ரகசியம் காப்போம். பூட்டி பூட்டி தான் பார்த்தேன் பார்த்தேன் கேட்கவில்லையே மனசு. ஜோடி சேரத்தான் நினைக்கும் நினைக்கும் சூடு ஏறிடும் வயசு. சொப்பனமோ தந்ததொரு தொந்தரவுதான் வந்ததடி மன்மதனின் உத்தரவுதான். கூடினா பிரியாது வேறதோ தெரியாது. சீவி சினுக்கெடுத்த பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நான் தானே. சீவி சினுக்கெடுத்த பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே. மாப்பிள்ளை கையால மாலைதான் நீ வாங்கு, மன்மதன் போட்டானே மல்லிகை பூபாலந்தான். சீவி சினுக்கெடுத்த பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணே, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே.